இனிய உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுவையான மல்லி சட்னி தாங்க பண்ணியிருக்கிறோம். சும்மா செம்ம டேஸ்ட்டாக வழக்கம் போல் செஞ்சு அசத்தியிருக்கேங்க. காலையில் எந்திரிச்சு இந்த மல்லி சட்னியை பண்ணி வச்சுக்கிட்டா போதுங்க. இட்லிக்கு, தோசைக்கு, மதியானம் லஞ்சுக்கு, சாதத்துக்கு இதுக்கெல்லாம் வச்சு சாப்பிடும் போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இன்றைக்கி பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடுற எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போ வாங்க நம்ம ரெசிபி எப்படி பண்ணலாம்னு பார்த்துடலாம். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கிட்டு இதில் ரெண்டு ஸ்பூனுக்கு எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடான பிறகு இதில் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். ஸ்பூன் கணக்குன்னு பார்த்தீங்கன்னா மூணு ஸ்பூனுக்கு சேர்த்துக்கிட்டால் போதும். அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கிட்டு இது நல்லா கொஞ்சம் சவந்து வர வரைக்கும் வறுத்துக்கலாங்க. ரொம்ப சவக்க விட வேண்டாம். கொஞ்சம் லைட்டாக அப்படி சவக்க ஆரம்பிக்கும் போதேவும் நம்ம இது கூடவே ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம கருவேப்பிலை இந்த மாதிரி சட்னி பண்ணும் போது தான் இதில் சேர்த்துக்கிற முடியும். வெறுமனே நம்ம குழம்பு தாளிக்கிறதுக்கெல்லாம் நம்ம கருவேப்பிலை சேர்க்கும் போது நம்ம வீட்டு குழந்தைகள் வந்து அதை தனியாக எடுத்து வச்சுருவாங்க. குழந்தைகள் மட்டும் இல்லை, பெரியவங்க நம்மளே கூட அந்த மாதிரி தான் செய்வோம். இந்த மாதிரி சட்னியெல்லாம் பண்ணும் போது கருவேப்பிலையை இந்த மாதிரி சேர்த்துட்டு நம்ம பசங்களுக்கே தெரியாமல் இந்த கருவேப்பிலையை கொடுத்துடலாங்க. ரொம்ப நல்லா ஹெல்த்தியானது. இப்போ கருவேப்பிலையை நல்லா அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு இது நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் வதக்கிக்கிட்டு பாருங்கள், ரெண்டு துண்டு புளி எடுத்துருக்கிறேன், இதை சேர்த்துக்கலாங்க. இப்போ காரத்துக்கு ஒரு ஆறு வத்தல் எடுத்துருக்கேங்க, இந்த வத்தலை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு நாலு பல் பூண்டு எடுத்துருக்கிறேன், இதையும் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், அதே போல் தேங்காய் சில் வந்து ஒரு சில் அளவு தேங்காய் சில் எடுத்துருக்கிறேன். ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணிவிட்டு இதோட சேர்த்துருக்கேங்க. அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கிட்டேவும் இது எல்லாமே நல்லா வதங்கி வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாங்க. அடுப்பை மிதமான தீயிலேயே வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கிட்டேன். தக்காளியெல்லாம் ஓரளவுக்கு நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இந்த நேரத்தில் கொஞ்சமாக புதினா இலை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு கைப்பிடி அளவு மல்லிச்செடி சேர்த்துக்கலாங்க. நல்லா தண்டு பகுதி ரொம்ப கொஞ்சம் த தடிமனான தண்டெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் எடுத்துகிட்டு கொஞ்சம் மீடியமான கொஞ்சம் பிஞ்சு தண்டாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பகுதியெல்லாம் சேர்த்து நம்ம இதோட சேர்த்துக்கலாங்க. இப்போ மல்லிச்செடியை சேர்த்தா பிறகு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப நேரம்லாம் மல்லிச்செடி சேர்த்துட்டு வதக்க வேண்டாம். பாருங்கள், மல்லிச்செடியை சேர்த்து ஒரு நிமிஷம் தாங்க வதக்கினேன். இந்த அளவுக்கு வதங்கி வந்தால் போதும். இப்போ இது ஆறவும் இது கூடவே உப்பு சேர்த்து பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அடித்து எடுத்துக்கலாம். ரொம்ப வலுவலுன்னு அரைக்கக்கூடாது, ரொம்பவும் சொர சொரன்னு அடிச்சிடக்கூடாதுங்க. இந்த பதத்துக்கு நல்லா அடித்து எடுத்துகிட்டு இது கூடவே கொஞ்சமாக ஜார் அலசிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்த அப்புறம் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுறலாம். இதுக்கு இப்போ ஒரு தாளிப்பு கொடுத்துடலாங்க. இப்படியே சாப்பிட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆனாலும் ஒரு தாளிப்பு கொடுத்துட்டு சாப்பிடும் போது டேஸ்ட்டு செமையாக இருக்குங்க. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கிட்டு இதில் ஒன்றரை ஸ்பூனுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துட்டு இது நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு தாளித்து இப்போ நம்ம இந்த சட்னியோடு சேர்த்துக்கலாங்க.
சட்னியை ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப சுவையான இந்த சட்னியை நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய், அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க.